Welcome to seastaroffl. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொங்கல் பரிசு தொகுப்பிற்கு டோக்கன் விநியோகம் பண்ணுறதற்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். 2026 பொங்கல் பண்டிகைக்கான பரிசு தொகுப்பு அறிவிப்புகள் டெய்லி ஒரு அறிவிப்பு வந்துக்கிட்டே இருக்குது. போன பதிவில் கூட தொகுப்பிற்கு எவ்வளவு நிதி ஒதுக்குனாங்க அப்படின்றத ஒரு அறிவிப்பு பார்த்தோம். பதிவில் பரிசு தொகுப்பு வழங்குறதுக்கு டோக்கன் விநியோகம் பண்ணுறாங்க. அதை பற்றின அறிவிப்பு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் மொத்தமாக 2,27,00,000 ரேஷன் அட்டைதாரர்கள் இருக்காங்க. இல்லை 2,22,00,000 அரிசி அட்டைதாரர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க போகிறாங்க. பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான டோக்கன் விநியோகம் பண்ணுறதுக்கு கூட்டுறவுத்துறைக்கு ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியிருக்காங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இப்போ பார்க்க போகிறோம். பொங்கல் பரிசு தொகுப்புக்கான இந்த டோக்கனு ஜனவரி 2க்கு முன்னாடியே அச்சிடப்பட்டு நியாய விலை கடைகளில் தயார் நிலையில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்து இந்த டோக்கன் வந்து விநியோகம் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இந்த டோக்கன் வந்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழக மறுவாழ்வு முகாம்களில் இருக்கிறவங்களுக்கும் நியாய விலை கடைகள் மூலம் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த டோக்கனு கூட்டுறவுத்துறை மூலம் அச்சிடப்பட்டு 2ஆம் தேதி நியாய விலை கடைகளில் கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. 3ஆம் தேதியிலிருந்து இந்த டோக்கன் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. பரிசு தொகுப்பு எந்த தேதியிலிருந்து வழங்கப்படும் அப்படின்றத அறிவிக்கல. ஜனவரி 10க்கு முன்பாக எல்லாருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் அப்படின்னு தான் அறிவிச்சிருக்காங்க. இந்த பரிசு தொகுப்பை ஒரு நாளைக்கு 150 பேர்லேருந்து 200 பேர் வீதம் வழங்குறதுக்கு வழிவகை செய்ய அறிவுறுத்தியிருக்காங்க. அதாவது முற்பகலில் ஒரு 100 பேருக்கும் பிற்பகலில் ஒரு 100 பேருக்கு ஒரு நாளைக்கு 200 பேருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவாங்க. குடும்ப அட்டைதாரர்களுக்கு சுழற்சி முறையில் பொங்கல் பரிசு தொகுப்பை விநியோகம் பண்ணுறதுக்கு தான் இந்த டோக்கன் நடைமுறைப்படுத்துகிறாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் எழக்கூடிய நியாய விலை கடைகளில் காவல்துறை பாதுகாப்போட பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க வழிவகை செய்யுமாறு குறிப்பிட்டிருக்காங்க. ஒவ்வொரு நியாய விலை கடைகளிலும் பொங்கல் பரிசு தொகுப்பு போதிய அளவில் முன்கூட்டியே இருப்பு வைக்கப்பட்டுள்ளதனை உறுதி செய்து உரிய தரத்துடன் இருப்பதையும் உறுதி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு தாயுமானவர் திட்டத்தின் மூலம் பொங்கல் பரிசு தொகுப்பை வீடுகளுக்கே சென்று வழங்கவும் வழிவகை செஞ்சிருக்காங்க. பச்சரிசி, சர்க்கரை, வேட்டி மற்றும் சேலை உள்ளிட்ட பொருட்கள் ரேஷன் கடைகளுக்கு அனுப்பும் பணி 85% நிறைவடைந்து விட்டதாகவும் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இன்னும் ரொக்க பணம் எவ்வளவு அப்படின்றது கரும்பை பற்றின அறிவிப்புகள் எதுவும் இன்னும் வெளியாகலை. முதலமைச்சரின் ஆங்கில புத்தாண்டு அறிவிப்பில் தான் ரொக்கப்பணம் மற்றும் கரும்பு பற்றின அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்கு வழங்கக்கூடிய இந்த பொங்கல் பரிசுக்கான டோக்கன் இப்படி தான் இருக்கும். கடையின் பெயர், குடும்ப அட்டைதாரர்களுடைய பெயர், குடும்ப அட்டை எண், கிராமம், தெரு, உங்களுக்கான டோக்கன் எண் என்ன அப்படின்றது, உங்களுக்கு எந்த தேதியில் எந்த நேரத்தில் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் அப்படின்ற டீட்டெயில்ஸு எல்லாமே இந்த டோக்கனில் கொடுத்துருவாங்க. என்ன தேதி என்ன நேரம் போட்டிருக்கோ அந்த டயத்துக்கு நீங்கள் போய் உங்களுக்கான பரிசு தொகுப்பை வாங்கிக்கிறலாம். இந்த டோக்கனை நியாய விலை கடை ஊழியர்கள் தான் ரேஷன் அட்டைதாரர்களுடைய வீடுகளுக்கு சென்று வழங்கணும்னு அறிவிச்சிருக்காங்க. மற்ற ஊழியர்களோ இல்லை அரசியல் ஆர்வலர்களோ இதில் தலையீடு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியும் அறிவிச்சிருக்காங்க. மேலும் ரொக்கத்தொகை எவ்வளவு அப்படின்ற டீட்டெயிலும் கரும்பு பற்றின அறிவிப்பு வெளியாகும் போது நம்ம சேனலில் அதை ஒரு பதிவாக அப்லோட் பண்ணுறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.